அன்பு உறவுகளுக்கு அன்பான வணக்கம். இன்றைக்கி சேனலில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நீங்கள் அப்ளையன்ஸ் வாங்க போகும்போது வந்து என்ன சைஸு, என்ன லிட்ரு, என்னென்ன சைஸுன்னு நீங்கள் வந்து பாக்ஸு பார்த்து தான் கண்டுபிடிக்க முடியும். அதே இது வந்து நீங்கள் இப்போ நம்ம பொருளை பார்த்து எந்தெந்த இடத்துல அந்த சைஸ்லாம் போட்டிருக்கோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் பாக்ஸே இல்லைனாலும் டிஸ்பிளேல வச்சுருக்கிற பொருளை பார்த்தே இது எத்தனை லிட்ரு, எத்தனை கெப்பாசிட்டி நீங்கள் பார்த்துக்கலாம். ரேட் அவங்க ஒட்டியிருப்பாங்க, அது ரெண்டாவது. அவங்களுக்கு நமக்கு ஒரு அளவு வேணும்ல. இப்போ 3 லிட்டர் குக்கரு, 2 லிட்டர் குக்கரு அதெல்லாம் எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறத இந்த சேனலில் நம்ம வீடியோ போட போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இல்லைனாலும் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Please subscribe my channel. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அப்படி ஒரு லைக்கை போட்டுவிட்டு பாருங்கள். ஓகே, அன்பு உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நம்ம வந்து ஒரு கடையில் வந்து இப்படி குக்கரு எதுனாலும் நீங்கள் வாங்க போகிறீங்கனாலும் மொதல் வந்து டிஸ்பிளேல இப்படி இதேமாதிரி லைனாக இருக்கும். நீங்கள் வந்து சேல்ஸ்மேன் இருக்காங்களா இல்லையா அதெல்லாம் நீங்கள் பார்க்க வேண்டியதில்லை. நீங்கள் ஒரு பொருள் விசாரித்தாலும் உங்களுக்காக ஒரு வந்து ஒன்று தெரியணும் அப்படின்னா நீங்கள் அந்த பொருளோட இந்த குக்கராக இருந்தால் எல்லா குக்கருக்குமே கீழே பாட்டத்தில் வந்து போட்டிருக்கும். அதோட எத்தனை லிட்டருன்னு தெளிவாக போட்டிருப்பாங்க. என்ன பாருங்கள், கெப்பாசிட்டி 1.5 லிட்டருன்னு போட்டிருக்கோம், 1.5 பேட்ச் நம்பரும் போட்டிருப்பாங்க. பார்த்தீங்களா, எல்லா இதுலேயுமே இருக்கும். எல்லா குக்கர்லேயுமே அதுலேயே அளவு இருக்கும். நீங்கள் வந்து இதை வந்து பாக்ஸ் எடுத்து இல்லை மற்றவங்ககிட்ட நீங்கள் கேட்டு தான் தெரிஞ்சுக்கணும் அந்த மாதிரி இல்லை. நீங்கள் போகிறீங்க, சப்போஸ் ஒரு சேல்ஸ்மேன் கூட இல்லை, இன்னொரு கஸ்டமர் அட்டன் பண்ணிகிட்டு இருக்கலாம். நீங்கள் போய் நின்றுட்டு உங்கள் டைமை வேஸ்ட் பண்ண வேண்டியதில்லை. நீங்கள் போனீங்களா, டக்குன்னு போகிறீங்களா, என்ன இந்த குக்கரை பார்க்கிங்க, எல்லா இதுலேயும் ரேட் இருக்கும். ஆனால் எத்தனை லிட்டருலாம் கரெக்டாக போட்டிருக்காது, சும்மா பேர் தான் போட்டிருப்பாங்க, அமௌண்ட் இருக்கும். நீங்கள் அதே இதை நீங்கள் குக்கரை எடுத்து நீங்கள் இப்படி பார்த்தீங்கன்னா போதும். இதில் போட்டிருப்பாருங்க 2 லிட்ரு, 2.0 லிட்ரு போட்டிருக்க, பேட்ச் நம்பரும் போட்டிருக்கு, எல்லாமே அதுலேயே கரெக்டாக போட்டிருக்காங்க. அதனால் நீங்கள் வந்து எந்த கம்பெனி குக்கர் வாங்கினாலும் சரி எல்லா இதுலேயுமே வந்து கீழே இது ஆனந்தா கம்பெனி குக்கரு, இது ப்ரெஸ்டீஜில் பிளாக் கலரு, அதே இதில் வந்து அலுமினிய குக்கர். என்ன பாருங்கள், இதுலேயும் கரெக்டாக போட்டிருப்பாருங்களேன். பேட்ச் நம்பர் 19 போட்டிருக்கு, 1.5 லிட்டருன்னு போட்டிருக்கா. எல்லா இதுலேயுமே வந்து நீங்கள் குக்கர் வந்து சைஸ் வந்து நீங்கள் யார்கிட்டையும் கேட்டு தெரிஞ்சுக்கணுன்ட்டுலாம் கிடையாது. நீங்களாகவே போய் நீங்களே கண்டுபிடிச்சிக்கலாம். ஏன்னா அவங்க வந்து இப்போ நீங்கள் போகிறீங்க, ஒரு நேரம் ஃபங்க்ஷன் டைம் கூட்டமாக இருக்கும், கஸ்டமர் வேறு அவங்களும் அட்டன் பண்ணியிருப்பாங்க, நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ரேட்டத்தில் என்னென்னு கேட்டால் அவங்க சொல்லிடுவாங்க. நம்மளே இப்போ நீங்கள் ஒரு கடைக்கு போகிறீங்கன்னா ஒரு பொருள் இது எத்தனைண்ணே நம்மளே பார்த்துட்டு சொல்லிடணும். 2 லிட்டர் தானே, பரவாயில்லையே கரெக்டாக சொல்கிறாங்க, அப்போ இவங்களை பற்றி இவங்களுக்கு குக்கரை பற்றி எல்லா விஷயம் தெரியும் போல் அப்படின்னு கடைக்காரங்களே நினச்சி விடுவாங்க. அப்படின்னா ரேட்லாம் கரெக்டாக சொல்லுவாங்க. ஓகேவா? அடுத்த மாதிரி இந்த மாதிரி பெரிய குக்கர்லையும் எல்லா இதுலையுமே கீழே போட்டிருக்கேன். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு என்ன பார்க்கணும், ஒரு குக்கர் எதுனாலும் வாங்க போகிறீங்கன்னா மேலே வந்து இந்த பாருங்கள் ஐஎஸ்ஐன்னு சிம்பிள் போட்டிருக்கேன், அந்த இது இருக்கா நீங்கள் பார்த்துடுங்க. அதுதான் நல்லா பிராண்டு இது, அதனால் தைரியமாக அது வாங்கலாம். நீங்கள் வந்து அப்புறம் நீங்கள் ரேட்டு மட்டும் தான் பேசணும். நீங்கள் மொதல் போய் பார்க்க வேண்டியது வந்து பொருளை வந்து இந்த இதெல்லாம் இருக்குதா, கரெக்டாக இருக்குதா. கீழே என்ன பாருங்கள், இது வந்து ப்ரீமியர் கம்பெனி ஸ்டீல் குக்கரா, ப்ரீமியர் கம்பெனியில் பார்த்தீங்களா, கரெக்டாக நீங்கள் வந்து பார்க்கும்போதே இதில் தெரியும். 4.3 லிட்ரு எப்படின்னா இந்த குக்கரோட இதில் ரெண்டு அளவு போட்டு பார்த்தீங்களா, 4.3 லிட்டருன்னு போட்டிருக்கு, 5 லிட்டருன்னு போட்டிருக்கு. இப்போ 4.3 லிட்டருனா இந்த அளவு வரும். இந்த எக்ஸ்ட்ரா வந்து இதில் 700 ml இந்த மூடிக்கு சேர்த்துருக்காங்க. இந்த அளவு தான். நீங்கள் வந்து ரெண்டு அளவு போட்டால் பயந்துறாங்க. இது 700 ml capacity போட்டிருக்காங்க. அதுக்கு தான் உங்களுக்கு அதிலே தெளிவாக போட்டிருக்காங்க. கீழே பாருங்கள் போட்டிருக்கா, 4.3 லிட்ரு போட்டிருக்கு, 5 லிட்டரும் போட்டிருக்கு. அப்போ 700 ml வந்து மூடியோடு சேர்த்து மொத்தமாக போட்டிருக்காங்க. எல்லா கம்பெனிக்குமே கீழே வந்து அழகாக போட்டிருப்பாங்க. நீங்கள் எந்த இதுனாலும் நீங்களே பார்த்து நீங்களே பேசிக்கலாம். ஓகேவா? மேனுஃபேக்சரிங் டேட்டு அப்படி கூட எல்லா இதுலேயும் போட்டிருக்கோம் ஒவ்வொரு குக்கரை பொறுத்து. வாங்க இன்னொரு குக்கருக்கு அதையும் பார்ப்போம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து ஆனந்த குக்கரு. எப்பா வெயிட் செமையாக இருக்கா. இது 7.5 லிட்டர் குக்கர். அப்புறம் இதில் ஆனந்த குக்கர்லலாம் சூப்பராக போட்டிருப்பாங்க. அதில் வந்து ISI முத்திரை வந்து செமையாக போட்டிருப்பாங்க. எவ்வளோ தெளிவாக போட்டிருக்காங்க பாருங்கள். ISI முத்திரையும் போட்டிருக்காங்க. அதில் வந்து அடுத்தது வந்து 7.5 லிட்டர் உங்களுக்கு எவ்வளோ தெளிவாக போட்டிருக்காங்க. எல்லா கம்பெனிலுமே அதில் அளவு போட்டிருப்பாங்க. ஏன்னா சிலவங்க வந்து இந்த 7.5 லிட்ரு, 5.5 லிட்ரு, 4.5 லிட்ரு, 3.5 லிட்டருலாம் சொல்ல மாட்டாங்க. ரவுண்டாக சொல்லிடுவாங்க. 8 லிட்ரு அப்படிம்பாங்க, 5 லிட்ரு, 4 லிட்ரு, 3 லிட்ரு அப்படிம்பாங்க. நீங்களாம் இது பார்த்தீங்கன்னா 2.5ஆ 4.5ஆ எது எதுன்னு கண்டிப்பாக கண்டுபிடிச்சிடலாம். அதே மாதிரி இங்கே பாருங்கள், அடுத்து கிளிப்பான் குக்கரில் எப்படி போட்டிருப்பான்னு பாருங்கள். கிளிப்பான்லேயும் சேம் தான். இந்த பாருங்க, கெப்பாசிட்டி 3 லிட்டருன்னு போட்டிருக்கேன். பேட்ச் நம்பர் வந்து 18ன்னா 18ஆம் வருஷம் ப்ராடக்ட் இது. ஏன்னா இது வந்து டிஸ்பிளே, இது மாதம் 1ஆம் மாதம் வந்திருக்கு. ஏன்னா இது வந்து நாங்கள் கம்பெனிலே ரிட்டர்ன் பண்ணிடுவோம், அதனால பிரச்சனை இல்லை. இருந்தாலும் நீங்கள் பார்க்கும்போது எந்த பீஸ் வாங்கினாலும் கீழே இது பாருங்கள், பேட்ச் நம்பர் என்ன இருக்குது, கெப்பாசிட்டி எவ்வளோ போட்டிருக்குன்னு பார்த்து வாங்குங்க. ISI முத்திரை போட்டிருக்கான்னு மொதல் பார்த்துடுங்க. அடுத்து வந்து நம்ம வந்து எஸ்எஸ்ஸில் வந்து கடாய் பார்க்க போகிறீங்கன்னு வச்சுடுங்க. இது மாதிரி டிஸ்பிளேல தான் வச்சுருப்பாங்க. நீங்கள் கடாய் வந்து இது வந்து நீங்கள் பார்ப்பீங்க, இது எத்தனை லிட்டராக இருக்கும், எவ்வளோ அளவு பிடிக்கும்னா நீங்கள் வந்து அவங்க வந்து பாக்ஸை தேடி பாக்ஸை பார்த்து சொல்லுவாங்க, இல்லைன்னா எழுதி வச்சுருப்பாங்க. நீங்கள் யார்கிட்டையுமே கேட்கணும். போனீங்கன்னா அப்படியே கீழே எடுத்து பார்த்தீங்கன்னா போதும், தெளிவாக போட்டிருக்கோம். இண்டக்ஷனில் யூஸ் பண்ணலாம், நான்ஸ்டிக்கு தெளிவாக போட்டிருக்காங்களா, உள்ள நான்ஸ்டிக்கு, வெளியே வந்து ஸ்டீல் கோட்டிங். கடாயை வந்து 2.8 லிட்ரு, 3 லிட்டருக்கு 200 ml கம்மி. ஓகேவா? தெளிவாக போட்டிருக்கு. இது பேட்ச் நம்பர் பார்த்தீங்களா, 2021 1ஆம் மாதம் வந்திருக்கு பேட்ச் நம்பர். இதே மாதிரி நீங்கள் பொருளும் புதுசாக பார்த்து நீங்களே வாங்கிக்கலாம். நீங்கள் கடைக்காரங்கிட்ட தான் டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கலாம் கிடையாது. இதே மாதிரிலே என்ன பாருங்கள், பிளாட்டினம்னு ஒரு இருக்கா, நீங்கள் ஸ்டீல் இந்த மாதிரி கடாய் கம்பெனி ஐட்டம் வாங்கினீங்கன்னா அதிலே எல்லாம் போட்டிருப்பாங்க. இது பார்த்தீங்களா 2.25 லிட்ரு, 2.25 அப்படின்னு போட்டிருக்கான். 2.25 லிட்ரு கெப்பாசிட்டி. இதில் வேணால் 21 தான் பேட்ச் நம்பர் வந்து, இதுவும் 21 10ஆம் மாதம் வந்திருக்கு கரெக்டாக. ஓகேவா? எல்லாமே இதே மாதிரி தான். நீங்கள் எந்த கடைக்கு பொருள் வாங்க போனாலும் அதிலே நீங்கள் பார்த்து யார்கிட்டையும் கேட்காம நீங்களே ஈஸியாக பார்த்து பொருள் எடுத்துக்கலாம்.
பார்த்தீங்களா, வேறு லெவலு. வாங்க அடுத்து வந்து தவா முக்கியமானது வந்தான். வீட்டுக்கு வந்து ஒரு சின்ன பொருள்னாலும் முதல் தேவைப்படுற தவா தான். அதுவும் எப்படி பார்த்து வாங்கணும்னு சொல்கிறேன். ப்ரெஸ்டீஜில் வந்து நீங்கள் வந்து தவா பார்க்க போனீங்கன்னா அப்படியே பின்னாடி பாருங்கள். ஏன்னா நீங்கள் தவா வாங்க போகும்போது இந்த மாதிரி புள்ளி புள்ளியாக இருக்கிற வாங்குங்க. நார்மலாக ப்ளெயினாக இருக்கும், அந்த மாதிரி வாங்காதுங்க. ஏன்னா சில சேல்ஸ்மேன் சொல்லுவாங்க, சிலவங்க சொல்ல மாட்டாங்க. தவா ரேட்டு கம்மியாக நீங்கள் கேட்டோன்னா டக்குன்னு தூக்கி இண்டக்ஷன் இல்லாததை காட்டிடுவாங்க. நீங்கள் இண்டக்ஷன் பேஸ் இருக்கிற வாங்கினீங்கன்னா ரெண்டு இதுலேயும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் வாங்கும் போதே தெளிவாக வாங்கிடுங்க. அங்கே பாருங்கள், சைஸ் போட்டிருக்கு பார்த்தீங்களா, ஒமேகா டீலக்ஸ் 250 mm போட்டிருக்கா. எம்எம் இதுதான் அந்த சைஸு. 250 மேலே போட்டிருப்பாருங்க, 250 mm அப்படின்னு போட்டிருக்கா, தெளிவாக போட்டிருக்கா. இந்த மாதிரி தான் நீங்கள் வாங்கும் போதே பார்த்து தெளிவாக வாங்கிக்கணும். அதுலேயே எல்லா இதுலேயும் சைஸ் உங்களுக்கு போட்டிருக்கோம் தெளிவாக. அடுத்து பாருங்கள் இந்த சைஸு, இது ப்ரீமியர் கம்பெனியில். நீங்கள் இப்படி சைஸ் போட்டோன்னா எதுவும் போடல போல நினச்சிறாங்க. இது நாங்கள் செல்லிங் ரேட் எழுதி வச்சுருக்கோம் 700 ரூபான்ட்டு. இதில் போட்டிருப்பாருங்க 28 சென்டிமீட்டர்னு தெளிவாக போட்டிருக்கா. பேட்ச் நம்பர் வந்து 28இல் வந்திருக்கு, அக்டோபரில் வந்திருக்கு. பேட்ச் நம்பரும் இதில் போட்டிருக்கு, 28 சென்டிமீட்டர்னு போட்டிருக்கா. எவ்வளோ தெளிவாக போட்டிருக்கு பாருங்கள், 28 சென்டிமீட்டர்னு போட்டிருக்கா. அந்த மாதிரி நீங்கள் தவா எது வாங்கினாலும் கரெக்டாக பார்த்து வாங்கிடுங்க. அப்புறம் திரும்ப எதுவுமே நீங்கள் கரெக்டாக யாரையும் நம்பி வாங்குற மாதிரி இருக்கக்கூடாது, நீங்களே பார்த்து தெளிவாக வாங்குற மாதிரி இருக்குது. இதே இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்களா, இது வந்து இண்டக்ஷன் பேஸ் கிடையாது. அதில் வந்து புள்ளி புள்ளியாக இருக்குது பார்த்தீங்களா. இதில் இண்டக்ஷன் பேஸ் பார்க்கும்போதே தெளிவாக இண்டக்ஷன் பேஸாக இல்லையா அப்படின்னு பார்த்து தெளிவாக வாங்கிடுங்க. இதுலேயும் பேட்ச் நம்பர் எவ்வளோ அழகாக போட்டிருப்பாருங்க, 2021 10ஆம் மாதம் வந்திருக்கு. இது சைஸ் வந்து 260 சென்டிமீட்ரு, 280 mm தான் வரும். 240 280 அந்த மாதிரி தான் வரும். இது 280 மில்லிமீட்டர்னு போட்டிருக்கா, 280 mm போட்டிருக்கு. அதனால் பார்த்து தெளிவாக வாங்கும் போது இந்த மாதிரி வாங்க. இந்த மாதிரி தவெல்லாம் வேறு லெவலில் இருக்கும், நல்லா வெயிட்டாகவும் இருக்கும், குவாலிட்டி சூப்பராகவும் இருக்கும். எண்ணெய் வந்து உங்களுக்கு வேஸ்ட் ஆகாது. மற்றதெல்லாம் வந்து நீங்கள் தவா வாங்கும் போது இந்த சைடில் வந்து எண்ணெய் கரை மாதிரி வரும். நீங்கள் யூஸ் பண்ண யூஸ் பண்ண அப்படியே தேய்மானம் ஆகும். இது அப்படி ஆகாது, பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். பாருங்கள், இருக்கிறதுலே பெரிய தவாய் தான், 32 சென்டிமீட்ரு, வேறு லெவலில் இருக்கும், பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். இதுதான் இப்போ வந்து ஃபாஸ்ட் மூவிங் ட்ரெண்டிங்கில் இருக்குது. வீட்டில் வந்து நீங்கள் ஒரு 3 பேர் 4 பேர் இருக்கீங்கனாலும் 10 பேர் இருந்தாலும் ஒரு தோசை போட்டிங்கன்னா ஜம்முன்னு இருக்கும். ஒரு கரண்டி ஊற்றி போட்டிங்கன்னா ஒரு 3 தோசை தான் அதிகமாக சாப்பிட முடியும், அதுக்கு மேலாம் சாப்பிட முடியாது. அதனால் இப்போ ட்ரெண்டிங்கில் நம்ம கடையில் இருக்குது இதுதான் ஃபாஸ்ட் மூவிங். பேட்ச் நம்பர் எல்லாமே இதில் தான் போட்டிருக்கோம். நீங்கள் சைஸ் பார்க்கணுன்னா இங்கே பார்த்துக்கிடுங்க. ப்ரைஸ் வந்து அவங்க சொல்கிறது அவங்க ஒட்டியிருப்பாங்க. என்ன பாருங்கள், இதெல்லாம் ISI முத்திரை போட்டிருப்பாருங்க.
அதனால் அது எந்த பொருள் வாங்கினாலும் இந்த ஐஎஸ்ஐ முத்திரை பொருள் சைஸு நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். ஏன்னா அவங்க சொல்கிற சைஸை நீங்கள் நம்புறதோட நீங்களாக எடுத்திங்கன்னா ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். அதனால் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக்கை போட்டு விடுங்க. யூஸ் இல்லைனாலும் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக ஒரு பொருள் இந்த பற்றி தெரியாதவங்க பொருள் வாங்க போகிறவங்களுக்கு வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது பாருங்கள், இது ஊத்தப்பம். அது நீங்கள் எல்லா இதுலையுமே இருக்கும். கம்பெனி ப்ராடக்டாக இருந்தால் அதில் கண்டிப்பாக இது ப்ரீமியர். இது ஊத்தப்பம் 28 சென்டிமீட்டர்னு போட்டு பாருங்கள். அளவு வந்து போடாமல் கண்டிப்பாக இருக்காது. நீங்கள் அளவு போடலைன்னா கண்டிப்பாக கேளுங்க, இது எத்தனை சென்டிமீட்டர்னு எல்லா கடைக்காரங்களும் சொல்லுவாங்க. பார்த்து தெளிவாக வாங்கிடுங்க. இதெல்லாம் ஊத்தப்பம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்களேன். ஒரு இது எடுத்து வச்சிங்கன்னா ஒரு 2 ட்ரிப்பு ஊத்தப்பம் ஊற்றி எடுத்திங்கன்னா வேலை முடிஞ்சு, டிஃபன்லாம் ஈஸியாக முடிஞ்சிடும். அதேமாதிரி ப்ரெஸ்டீஜில் வந்து ஃப்ரை பேன்லேயே வந்து பேட்ச் நம்பர் எல்லாமே தெளிவாக போட்டிருப்பாங்க. இங்கே பாருங்கள், 280 mm போட்டிருக்கா. 3 லிட்டர் கெப்பாசிட்டி தனியாக போட்டிருக்காங்க. நீங்கள் 3 லிட்ரு உள்ளே ஊற்றணும்னு நினச்சாலும் 3 லிட்டர் சேர்ந்துடும். நான் பாருங்கள், பேட்ச் நம்பர் வந்து 21/12 ரெண்டாம் மாதம், அதான் 2ஆம் தேதி 12ஆம் மாதம் 21ஆம் வருஷம் வந்துருக்கு. இதெல்லாம் எங்களுக்கு வந்து டிஸ்பிளே பீஸுங்கிறதுனால நாங்கள் வீடியோ எடுத்துக்கோம். எங்கிட்டையும் பாக்ஸ் பீஸ் எல்லாமே புதுசு அங்கே இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக ஃப்ரெஷ் பீஸ் தான். இது வந்து நாங்கள் டிஸ்பிளே திரும்ப கம்பெனிக்கு அனுப்பிடுவோம். அதனால் பழைய பீஸ் தான் இருக்கும் போல் நீங்கள் நினச்சிறாங்க. நாங்கள் வீடியோ போடுறக்கா சுட்டி எடுத்து போட்டுட்ருக்கோம். ஓகே, வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். நீங்கள் பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒத்தில் போட்டு விடுங்க. Please subscribe my channel. அன்பு உறவுகளுக்கு அன்பான வணக்கம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இல்லைனாலும் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதேமாதிரி அப்ளைன் சம்மந்தப்பட்டமான கேள்வி எதுவாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதுக்கு அடுத்தது வீடியோ வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி போடுறேன். இல்லைன்னா கமெண்ட்லேயே உங்களுக்கு ரீப்ளை பண்ணுறேன். Cooker, mixie, gas stove, grinder, tawa அந்த மாதிரி எந்த பொருள்னாலும் நீங்கள் சந்தேகம் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட்டு வீடியோ மூலமாகவோ இல்லை வந்து டெக்ஸ்ட் மூலமாகவோ உங்களுக்கு வந்து கமெண்டில் வந்து ரீப்ளை பண்ணுறேன். இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதேமாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ வேணால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுடுங்க. Okay, bye bye. Please subscribe my channel. Okay, bye.